சாமந்தி செடியிலேருந்து நிறைய முறை கட்டிங்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். ஆனாலும் ஒரு முறை கூட சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வைக்கக்கூடிய எல்லா கட்டிங்ஸுமே சக்ஸஸ்ஃபுல்லாக வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சாமந்தி செடிகளை நம்ம கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கும் போது சின்ன சின்ன விஷயத்தை கவனிச்சாலே போதும், சாமந்தி செடிகள் சூப்பராகவே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். சாமந்தி செடி கட்டிங்ஸில் சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளரணும் அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இது போல் புதுசாக துளிர் விட்டுருக்க செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கனத்த குச்சிகள் கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. புதுசாக துளிர் விட்டுருக்க செடியிலேருந்து நீங்கள் கட்டிங்ஸ் எடுத்து வச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சாமந்தி கட்டிங்ஸ் வளர்க்குறதுக்கு நமக்கு பாட் சைஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருசாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதிகமாக தண்ணி விடும்போது ஸ்டெம் எல்லாமே அழுகி போயிடும். ஒரு நாலு இன்ச் அஞ்சு இன்ச் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து மணல் மட்டுமே ஃபில் பண்ணிவிட்டு கட்டிங்ஸ் எல்லாமே நடவு செய்யுங்க. சீக்கிரமாகவே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிரும். அதே போல் தொட்டியில் ஹோல்ஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஊற்றி விடாதீங்க. அப்பப்போ தண்ணி தேவைப்பட்டால் தொளிச்சு மட்டும் விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே நம்ம கட்டிங்ஸ் வந்து ட்ரை பண்ணும்போது ஒன்று ரெண்டு எடுக்காமல் ஒரு அஞ்சாறு கட்டிங்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு காஞ்சி போயிடுச்சு இல்லை அழுகி போயிடுச்சுனாலும் மித்தது எல்லாமே நல்லாவே வேர் பிடிச்சி வளர்ந்து வந்துடும். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த கட்டிங்ஸில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு மேலே மட்டும் ஒரு அஞ்சாறு இலைகள் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கற்றாழை ஜெல்லை வந்து டிப் பண்ணிவிட்டு அப்படியே மணலில் வச்சு விட்டுட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தொளிச்சு விட்டுருங்க. டைரக்ட் சன்லைட்டில் வச்சிடாதீங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அப்பப்போ தண்ணி தொளிச்சு மட்டும் விடுங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே வேர் பிடிச்சிட்டு புதுசாக துளிர் விட ஆரம்பிச்சிரும். நம்ம சேனலில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அக்கா கட்டிங்ஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா சீட்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறீங்க. இதில் இது வரைக்கும் நான் சீட்ஸ் பார்த்தது கிடையாது. கட்டிங்ஸ் அனுப்பி வச்சு அப்படின்னா காஞ்சி போயிடும், இல்லை அப்படின்னா அழுகி போயிடும். ரூபா கார்டனில் சாப்ளிங்ஸ் வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள்.